வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ இனிமேல் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுருவாங்க. இந்த ஸ்கூல் டைமில், இந்த லீவ் டைமில் தான் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஹேரை நல்லாவே கவனிச்சுக்கணும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நான் போன வா போன இந்த லீவ் டைமில் நான் பண்ணது தான் வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த டைமில் இவ்வளோ ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்குது. அதவே வந்து இந்த வட்டமும் வந்து நான் ஃபாலோ பண்ண போகிறேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து ஒரு ஒரு டிப்ஸாக கொடுக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னோடய பே என்னோடய பாப்பாவோட ஹேர் தான் இது. அவளுக்கு வந்து இந்த பேனு பொடுகு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், டெய்லி ஸ்கூல் போகும்போதே நான் வந்து காலையில் பேன் சீவுறதை ஒரு வழக்கமாகவே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தா வீக்லி டூ டைம்ஸ் வந்து பாப்பாவை நல்லா ஹேர் பேக் ஏதாவது போட்டு வந்து நல்லா குளிக்க வச்சுருவேன். குளிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா அவளுக்கு வந்து ஈவினிங் டைமில் வந்து நல்லா தலையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் போட்டு விட்டு த தலையை நல்லா சீவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இப்போ லீவு விட்டாங்க இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து ஹேரை வந்து அந்த முனி பகுதியில் மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அப்படி கட் பண்ணி எடுத்தால் தான் வந்து மற்ற முடிகள்லாம் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். போன வருஷத்தில் விட இந்த வருஷம் வந்து ஒரு ஒரு ஜான் அளவுக்கே வந்து பாப்பாவுக்கு முடி வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. நான் லாஸ்ட்டில் வந்து இந்த பிக் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா ஹேர் க்ரோத் ஆகிருந்துச்சு. அதான் இதை போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் நம்ம ஃபாலோ பண்ணுவோன்றதுக்காக தான் இது இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் நான் கட் பண்ணி எடுத்தேன். லாஸ்ட் டைமும் இந்த மாதிரி தான் கொஞ்சமாக தான் கட் பண்ணி எடுத்தேன். ஆனால் நல்ல வளர்ச்சி இருந்துச்சு முடி. உங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால், இந்த சம்மர் டைமில் அதிகமாக கட்டி அங்கங்கே பிள்ளைகளுக்கு வேனை கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து வராது. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரிலாம் வராது. பாருங்கள், ஒரே ஒரு கத்தாழை மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட என்ன செய்யணும்னா கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் அந்த தோலெல்லாம் எடுக்க மாட்டேன், நான் அப்படியே டைரெக்டாகவே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா நம்ம மசாஜ் பண்ணி விட்டோம்னா, அப்ளை பண்ணி விட்டோம்னா சூப்பராக வந்து அந்த அந்த கற்றாழையெல்லாம் உள்ளே போயிடும். அவ்வளோதான். அது மாதிரி அடர்த்தியும் சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து குளிக்க சொல்லிடலாம். அப்படி இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை பிரச்சனை இல்லை, இல்லை அடிக்கடி இந்த சூடு இருக்கும் அப்படின்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இருபது நிமிஷமாவது இந்த மாதிரி வச்சோம்னா, தலையில் வச்சோம்னா நல்லா உடம்புல வந்து கொஞ்சம் குளிர்ச்சி கொடுக்கும்.
இது வந்து ஃபஸ்ட்டு பேக் தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை நான் பேக் போடுவேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்த பேக் எப்படி போடுறேன்றதை காமிக்கிறேன். அவ்வளோ வளர்ச்சி பார்த்துக்கோங்க, முடி நல்லா ஹேர் க்ரோத்து. அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலும் வந்து நம்ம வீட்டிலையே நம்ம தயாரித்து நம்ம வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா முடி இன்னுமே நல்லா வளரும். முக்கியமான காரணமே என்னென்னா, அந்த ஆயிலும் இந்த வீக்லி ட்வீஸ் வந்து நான் வந்து பேக் போட்டு விடுவேன். அதுதான் வந்து பிள்ளைக்கு பாப்பாவுக்கு வந்து இவ்வளோ முடி வளர காரணம். அவள் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. ஃபோ இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து போகிறப்ப வந்து ஃபோர்த் எடுத்த வீடியோ ஃபோட்டோ தான் அந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ குளிச்சுட்டு வந்துட்டா பாப்பா. குளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணால் ஷாம்பு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை நல்லா தண்ணியில் கலந்து தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி அரிசி தண்ணி, சோறு வடித்த தண்ணி இருந்துச்சுன்னா அதில் கலந்து நம்ம யூஸ் பண்ணோம்னா முடி வந்து சீக்கிரமாகவே கொட்டாது. இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவளோட ஹேரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம இந்த மாதிரி பேக் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு போட்டு விடணும். முடி வளரணும் அப்படின்னாலே நம்ம வந்து இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ண தான் வேணும். நிறைய பேர்த்துக்கு முடி வளர்ந்துருக்கும், ஆனால் இப்போவுமே கொட்ட ஆரம்பிச்சிருக்கும். அப்படி கொட்டுற பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இவ என் பொண்ணு பார்த்துக்கோங்க. வந்து அந்த ஃபோட்டோ நான் காட்டுறேன், லாஸ்ட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த ஃபோட்டோ வந்து நான் வந்து அவள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது எடுத்தது. இப்போ அவள் ஃபோர்த்து படிக்கிறா. ஃபோர்த்து முடிகிறதுக்குள்ளே இவ்வளோ ஹேர் அவளுக்கு வளர்ந்துருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.